சிறிய விளம்பர இடைவேளையை தொடர்ந்த நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளின் பார்வையில் யாழ் குடாநாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய நான்கு பத்திரிகைகள் எங்கள் கைவசம் இருக்கிறது. இதில் முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக செம்மணி மனித புதைகுழி குறித்து வெளிப்படையான விசாரணைகள் யாழ்ப்பாணத்தில் கூறினார் ஜனாதிபதி அனுரகுமார. இப்போது செம்மணி பகுதியில் உள்ள புதை புதைகுழிகள் குறித்து மிகவும் வெளிப்படையான விசாரணைகளை நடாத்தி வருகிறோம். இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது போன்ற புதைகுழிகள் மீண்டும் உருவாகாத நாட்டை உருவாக்குவதே எங்கள் எதிர்பார்ப்பாகும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்பது ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய பெரும்பான்மையான செய்திகள் ஜனாதிபதியின் வருகை தொடர்பாகவும் அவர் யாழ்ப்பாணத்தில் மேற்கொண்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்பாகவுமே அதிகமான செய்திகளை காணக்கூடியதாக இருக்கிறது. வடக்கில் படைகள் கையகப்படுத்திய மக்களின் காணிகள் விடுவிக்கப்படும் மயிலிட்டியில் கூறினார் ஜனாதிபதி. கடந்த போரின் போது படையினர் பயன்பாட்டிற்காக கையகப்படுத்தப்பட்ட வடக்கில் விடுவிக்கக்கூடிய அனைத்து காணிகளும் மக்களுக்காக விடுவிக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தை அபிவிருத்தி செய்யும் திட்டத்தின் மூன்றாம் கட்டத்தை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் நேற்று காலை கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. யாழில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஜனாதிபதி நேற்று அடிக்கல் நாட்டினார். மண்டைதீவில் அமைக்கப்பட்டுள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானத்திற்கான அடிக்கல் நாட்டும் விழா நேற்று இடம்பெற்றது. இவ்விழாவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, இலங்கை கிரிக்கெட் சபை தலைவர் ஷம்மி சில்வா, விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே, கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ராஜீவன், ஸ்ரீபவனந்தராஜா, வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன், யாழ் மாவட்ட அரசாங்க அதிகாரி பிரதீபன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். வடக்கு மாகாணத்தில் கிரிக்கெட்டின் மேம்பாட்டிற்கும் இளம் வீரர்களுக்கான புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் இந்த மைதானம் முக்கிய பங்காற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இது புகைப்படம் தாங்கிய செய்தியாக இருக்கிறது. தொடர்ச்சியான செய்திக்குள் யாழில் மின் நூலக திட்டத்தை ஜனாதிபதி தொடங்கி வைத்தார். யாழ்ப்பாணம் பொது நூலகத்தின் மின் நூலகமாக அபிவிருத்தி செய்யும் திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் நேற்று இடம்பெற்றது. இதன்படி யாழ்ப்பாண பொது நூலகத்திற்காக Jaffna dot D L P dot G O V dot L K என்ற இணையதளம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த திட்டம் யாழ்ப்பாண பொது நூலகத்தில் உள்ள புத்தகங்களை ஆன்லைன் ஊடாக வாசிக்க வாய்ப்பளிக்கும். யாழ்ப்பாண மக்களின் பெருமையின் அடையாளமாக விளங்கும் யாழ்ப்பாணம் பொது நூலகம் ஆசியாவிலேயே மிகப்பெரிய புத்தகங்களின் தொகுப்பை கொண்ட நூலகம் ஆகும். பாடசாலை மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள், உள்ளூர் வெளிநாட்டு ஆய்வாளர்கள் உட்பட ஏராளமான மக்கள் தினமும் பயன்படுத்தப்படுகின்றது. யாழ்ப்பாண பொது நூலகத்திற்கு ஒருங்கிணைந்த நூலக முகாமைத்துவ கட்டமைப்பு மற்றும் ஸ்மார்ட் அட்டை பிரவேச வசதி மற்றும் விசேட தேவை உள்ளவர்களுக்கு உதவி தொழில்நுட்பத்துடன் கூடிய விசேட அலகும் இதன் போது அறிமுகப்படுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தில் இந்த திட்டத்திற்காக நூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனை தொடர்ந்த செய்திகளுக்குள் கட்டமிடப்பட்ட செய்திகளாக கருத்தியல் ரீதியாக புலிகள் தோற்கடிக்கப்படவில்லை கூறுகிறார் நாமல் ராஜபக்ஷ. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு இன்னமும் கருத்தியல் ரீதியாக தோற்கடிக்கப்படவில்லை என்று பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியவை வருமாறு: இந்த நாட்டில் பயங்கரவாதத்தை இல்லாதொழித்து நாட்டு மக்களுக்கு உயிர் பயமின்றி வாழ்வதற்குரிய சூழ்நிலையை ஏற்படுத்திய படையினர் மீண்டும் வேட்டையாடப்படுகின்றனர். புலிகள் அமைப்பு கட்டமைப்பு ரீதியாக தோற்கடிக்கப்பட்டாலும் அதன் பிரிவினைவாத கருத்தியல் இன்னும் முடியவில்லை என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. இது நாமல் ராஜபக்ஷ கூறியிருக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த செய்திகளுக்குள் செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வில் நேற்று ஒன்பது எலும்புக்கூடுகள் அடையாளம் என்ற செய்தி. ஒன்று கூடிய பொதுமக்களை விரட்டி அடித்தனர் போலீசார், மயிலிட்டியில் நேற்று பரபரப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த புகைப்படம் பொதுமக்களை போலீசார் விரட்டி அடிக்கக்கூடியதாக இந்த புகைப்படம் காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் மதகுருமார் வர வேண்டாம் கெஞ்சிய அரசு அதிகாரிகள். மயிலிட்டியில் ஜனாதிபதி கலந்து கொண்ட நிகழ்வில் மதகுருமார்கள் கலந்து கொள்ளவில்லை. மயிலிட்டி துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நேற்று திங்கட்கிழமை ஆரம்பித்து வைக்கப்பட்டன. மயிலிட்டி இறங்குதுறை அதிகாரிகளால் நிகழ்விற்கு வருமாறு அப்பகுதி இந்து மத குரு மற்றும் கிறிஸ்தவ அருட்தந்தைக்கு அழைப்பிதழ் வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் மதகுருமார்களை சந்தித்த அதிகாரிகள் நிகழ்விற்கு வர வேண்டாம் என கோரியுள்ளனர். மயிலிட்டி நிகழ்விற்கு பௌத்த மதகுரு சார்பில் தையிட்டி விகாராதிபதியை அழைக்க நேரிட்டால் அது விமர்சனங்களை ஏற்படுத்தும் என்பதால் நிகழ்வில் எந்த மதகுருமாரையும் அழைக்காது விடுவதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கூறியே நிகழ்விற்கு மதகுருமார்களை வர வேண்டாம் என கூறியுள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியான ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக மஹிந்தவை நானூறு ஆண்டுகள் சிறையில் வைக்க வேண்டும் சரத் பொன்சேகா ஆதங்கம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை நானூறு ஆண்டுகள் சிறையில் அடைக்க வேண்டும் என முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தனது ஆதங்கத்தை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்தில் ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட கடுமையான ஊழல் மற்றும் அரசியல் முறைகேடுகளையும் வன்மையாக கண்டித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் ஏனைய இலங்கை தலைவர்களுக்கும் தேசிய வளர்ச்சிக்கான தெளிவான தொலைநோக்கு பார்வை இல்லை. சர்வதேச தலைவர்களை ஒப்பிடுகையில் இவர்கள் ஊழலுக்கு எதிராக வலுவான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் சீனாவிற்கு அரசு மேற்கொண்ட பயணத்தின் போது அறுபத்தி ஐந்து பேர் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் அதிகாரப்பூர்வமாக அழைத்துச் செல்லப்பட்டனர். மேலும் ரணில் விக்ரமசிங்கவின் நடவடிக்கைகளை நாம் மன்னிக்கவில்லை. அதிகாரிகள் பொறுப்புக்கூறல் வைப்பதில் தற்போதைய அரசின் செயல்பாட்டை ஆதரிக்கின்றேன். ரணில் விக்ரமசிங்க செய்தது சரி என்று நான் கூறவில்லை. அவரது தலைவிதியை பார்ப்ப பார்க்கின்ற பொழுது எனக்கு வருத்தமாக இருக்கின்றது. அவர்தான் என்னை அரசியலுக்கு கொண்டு வந்தார். ஆனால் இந்த விஷயத்தில் இந்த அரசாங்கம் அமைத்த முன்னுதாரணத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த முன்னுதாரணத்தின் அடிப்படையில் ராஜபக்ஷ போன்ற ஒருவருக்கு சுமார் நானூறு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இவை ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் சஞ்சீவ கொலைக்கு உதவி உதவியவரான இஷாரா நாட்டை விட்டு தப்பித்தார், குற்றப்புலனாய்வு பிரிவு தகவல் என்ற செய்தியும், இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரி கையெழுத்து போராட்டம் தென்மராட்சியில் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வெளிநாடு அனுப்புவதாக கூறி பத்து லட்சம் ரூபாய் நிதி மோசடி, மானிப்பாய் போலீசில் முறைப்பாடு என்ற செய்தி. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒருவர் வெளிநாட்டிற்கு அனுப்புவதாக கூறி பத்து லட்சம் ரூபாய் நிதி மோசடி செய்த நபருக்கு எதிராக மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தெல்லிப்பளை மாவட்டபுரம் பகுதியைச் சேர்ந்த நபரே சங்கானியைச் சேர்ந்த ஒருவரை பிரான்சிற்கு அனுப்பது அனுப்புவதாக கூறி பதிமூன்று லட்சம் ரூபாவை பெற்றுள்ளார். அவரை பிரான்சிற்கு அனுப்பாத நிலையில் மூன்று லட்சம் ரூபாவை திருப்பிக் கொடுத்ததுடன் பத்து லட்சம் ரூபாய் இன்னமும் கொடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இந்திய மீனவர்கள் நால்வருக்கு மறியல் பதினோராம் தேதி வரை நீடிப்பு என்ற ஒரு செய்தியும், கிராமப்புற பாடசாலை சாதனை. தீவக வலயத்தில் வியாவில் சைவ வித்தியாலயம் மாகாண மட்ட விளையாட்டுப் போட்டியில் பல பதக்கங்களையும் அதிகூடிய புள்ளிகளையும் பெற்று சாதனை படைத்துள்ளது. குறித்த பாடசாலை பொருளாதார ரீதியாக நலிவுற்ற மாணவர்கள் கல்வி கற்கும் பாடசாலையாக காணப்படுகிறது. அந்த வகையில் குறித்த பாடசாலைக்கு பன்னிரண்டு வயதிற்குட்பட்ட பெண்கள் அணியினருக்கான நூறு மீட்டர் ஓட்டப் போட்டியில் தங்கப் பதக்கம் ஒன்றும் வெண்கல பதக்கம் ஒன்றும் கிடைத்துள்ளது. அதுபோல நான்கு தர ஐம்பது மீட்டர் அஞ்சல் போட்டியில் தங்கப்பதக்கம் ஒன்றும் கிடைத்துள்ளது. மேலும் நீளம் பாய்தலில் ஒரு வெண்கல பதக்கமும் அறுபது மீட்டர் ஓட்ட போட்டியில் வெண்கல பதக்கம் ஒன்றும் பெற்றுக் கொண்டுள்ளது. அத்துடன் பன்னிரண்டு வயதிற்குட்பட்ட பெண்களுக்கான அஞ்சல் ஓட்ட போட்டியில் நாற்பது புள்ளிகள் பெற்று குறித்த பாடசாலை முதலாம் இடத்தையும், இருபத்தி ஆறு புள்ளிகளை பெற்று மன்னார் கற்கிடந்த குளம் ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலை இரண்டாவது இடத்தையும் பெற்றுள்ளது அப்படி என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. குறிப்பாக அந்த மாணவர்களுடைய புகைப்படமும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த பாடசாலைக்கும் அவர்களை பயிற்றுவித்திருக்கக்கூடிய நெறியாளர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்திற்கும் குறிப்பாக அந்த மாணவர்களுக்கும் டான் தொலைக்காட்சி சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியான செய்திகளை பார்க்கின்ற பொழுது ஆப்கான் நிலநடுக்கத்தில் அறுநூற்றி இருபத்தி இரண்டு பேர் பலி என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. ஓய்வூதியம் ரத்து செய்யும் ரத்து செய்யும் யோசனையை எதிர்ப்பதற்கு முன்னாள் எம்பிக்கள் தயார் என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் அனுர அரசாங்கம் காத்திரமான ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்ற தலைப்பில் ஒரு செய்தி இங்கு காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த கட்டமிடப்பட்ட செய்திகளாக ஆசனப்பட்டி கட்டாயம். நேற்று திங்கட்கிழமை முதல் அதிவேக நெடுஞ்சாலைகளில் பஸ்களில் பயணிகளுக்கும் பயணிகள் சீட் பெல்ட் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி இங்கு காணப்படுகிறது. மூன்று பெண்கள் துஷ்பிரயோகம், போலீஸ் கான்ஸ்டபிள் கைது, மற்றொருவர் தப்பியோட்டம் என்ற ஒரு செய்தியும், பாதாள உலக குழுக்களை மிக விரைவில் அடக்குவோம் அமைச்சர் ஆனந்த விஜயபால என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் அரசாங்கம் நாட்டிற்காக எதையும் செய்யவில்லை, அம்பாறையில் சஜித் சாடல் என்ற ஒரு செய்தியும், அருகம்குடாவில் கைகலப்பு, கைதான இரு இஸ்ரேல் பிரஜைகளுக்கு பிணை என்ற செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வாரத்தில் மாத்திரம் மூன்று சிறுமிகள் மீது பாலியல் துஷ்பிரயோகம், இருவர் கற்பம், இருவர் கைது என்ற தலைப்பில் ஒரு செய்தி. மண்டூர் முருகன் ஆலயத்தில் பணம் திருடிய பெண் கைது என்ற செய்தியும், சுற்றுலா பேருந்துகளின் ஒலி ஒளி பாதிப்பை கட்டுப்படுத்த கோரிக்கை என்ற ஒரு அதிகூடிய அலங்காரங்களுடன் கூடிய ஒரு பஸ் ஒன்றினுடைய புகைப்படம் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. விநாயகர் சிலை ஊர்வலம் என்ற தலைப்பில் ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி, புனித மரியாள் தேவாலயம் திறப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகளுக்குள் இந்திய நிதி அமைச்சருடன் மிலிந்த மொரகொட பேச்சு, முக்கிய விடயங்கள் குறித்து ஆராய்வு என்று அது தொடர்பான புகைப்படம் ஒன்று இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையில் தமிழின அழிப்பு சுயாதீன விசாரணையை நடாத்த கோரி பிரிட்டனில் ஈருருளி பயண போராட்டம் என்றொரு செய்தி. இலங்கையில் திட்டமிட்டு தமிழின அழிப்பு நடத்தப்படுவது தொடர்பில் அனைத்துலக சுயாதீன விசாரணையை நடாத்த கோரி பிரித்தானியாவில் ஈருருளி பயண போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக விமலுக்கு எதிரான மனு விசாரணை ஒத்திவைப்பு என்ற செய்தியும் நன்றி தெரிவித்தார் ரணில் என்ற தலைப்பில் ஒரு செய்தியும் இங்கு காணப்படுகிறது. பஸ் கட்டணத்தில் எதுவித மாற்றமும் இல்லை. எரிபொருள் விலைகள் நேற்று முன்தினம் நள்ளிரவு முதல் குறைக்கப்பட்ட போதிலும் பஸ் கட்டணங்களில் திருத்தம் மேற்கொள்ளப்படாது என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு உறுதியளித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் இன்று புலந்திருக்கக்கூடிய இன்று புலந்திருக்கக்கூடிய ஈழநாட்டு பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, கச்சதீவுக்கு சென்ற ஜனாதிபதி, கச்சதீவு எங்கள் சொத்து, அதை யாருக்கும் விட முடியாது, யாழில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுர. கச்சதீவு எங்களுடைய சொத்து, அதை எத்தருணத்திலும் யாருக்கும் விட்டுக் கொடுக்க முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார்.
குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் யாழ்ப்பாண பிராந்திய காரியாலய அங்குரார்ப்பண நிகழ்வு நேற்று திங்கட்கிழமை யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்தார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், கடத்தொழிலை பலமான துறையாக மாற்றுவோம், கடல் பாதுகாப்பை இறுக்கமாக்கி அத்துமீறல்களை தவிர்ப்போம். கச்சதீவு எங்களுடைய சொத்து, அதை எக்காரணம் கொண்டும் எவருக்கும் விட்டுக் கொடுக்க முடியாது. கச்சதீவை சிலர் அரசியலாக்க முனைகின்றார்கள், அது ஒரு நாளும் நடக்காது என தெரிவித்தார். அண்மையில் நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாடு மதுரையில் மிக பிரமாண்டமாக நடைபெற்றது. இதில் கச்சதீவை மீட்டு தரும்படி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் விஜய் கோரிக்கை விடுத்திருந்தமை சர்வதேச ஊடகங்களில் பேசுபொருளாகி இருந்ததை தொடர்ந்து ஜனாதிபதியின் மேற்குறித்த கருத்து நடிகர் விஜய்க்கு பதிலடி கொடுப்பதாய் அமைந்துள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணத்துக்கான தனது விஜயமாக திடீர் திருப்பமாக ஜனாதிபதி அனுர நேற்று மாலை ஐந்து மணி அளவில் ஊர்காவற்துறையிலிருந்து படகு மூலம் கச்சதீவு விஜயம் மேற்கொண்டார். இலங்கை ஜனாதிபதி ஒருவர் கச்சதீவுக்கு விஜயம் செய்த முதல் சந்தர்ப்பம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. மீனவர்களின் பிரச்சினைகள், அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்தும் இதன்போது ஜனாதிபதி கரிசனை செலுத்தியிருந்தார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள், யுத்த ஆபத்து இனி இல்லை, இராணுவத்தின் பிடியில் உள்ள காணிகள் விடுவிக்கப்படும், யாழில் ஜனாதிபதி உறுதி. யுத்தத்தின் போது இராணுவத்தின் பயன்பாட்டிற்காக கையகப்படுத்தப்பட்ட விடுவிக்கக்கூடிய அனைத்து காணிகளின் வீதிகளும் மக்களின் பயன்பாட்டிற்காக விடுவிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். மயிலிட்டி துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகள் நேற்று திங்கட்கிழமை ஜனாதிபதியால் ஆரம்பித்து வைக்கப்பட்ட போது அவர் உரையாற்றும் போது இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், பிரிக்கப்பட்டிருந்த எம்மை ஒன்றிணைக்க தேர்தல் தேவையாக இருந்தது. எமக்கு முன்பாக வைக்கப்பட்டுள்ள எதிர்பார்க்கப்பட்ட இந்த ஒன்றிணைவை மேலும் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. எதிர்காலத்தில் எமது பிள்ளைகள் பிரிந்திருக்க முடியாத நாட்டை உருவாக்க வேண்டும். வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு என்ற பேதமின்றி நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம். அதில் விசேடமாக வடக்கு மக்கள் எதிர்கொள்ளும் பொருளாதார நெருக்கடி தொடர்பில் நாம் கவனம் செலுத்தியுள்ளோம். விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட மக்கள் இங்கு இருக்கிறார்கள். அதற்கான நிலத்தை மக்களுக்கு வழங்க வேண்டிய தேவை இருக்கிறது. யுத்தம் காரணமாக பாரிய இராணுவ முகாம்கள் இராணுவத்தினரால் அமைக்கப்பட்டிருந்தன. இனி ஒருபோதும் யுத்த ஆபத்து இல்லை. இனி யுத்தம் நடைபெறும் என்று இந்த காணிகளை நாம் வைத்திருக்கவில்லை. எமது அரசாங்கம் யுத்தம் இனிமேல் நடக்கா நடக்காமல் இருப்பதற்கான வேலைகளை செய்து வருகின்றது. சில அரசாங்கங்கள் யுத்தம் நடைபெற்றாலும் என நினைத்து காணிகளை வைத்திருந்தன. ஆனால் நாம் மக்களின் காணிகளையும் வீதிகளையும் மக்களின் பயன்பாட்டுக்கு விரைவாக வழங்குவோம் என்று ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், மண்டைதீவில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அடிக்கல் நாட்டினார் ஜனாதிபதி அனுர என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. இனி இனவாதம் என்ற பேச்சுக்கு இடமில்லை. நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் எந்த விடயத்துக்காகவும் போராடுங்கள், ஆனால் இனவாதத்துக்காக போராடாதீர்கள், அதை எமது அரசினால் ஏற்கவும் முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார் என்ற கட்டமிடப்பட்ட செய்தி. பொதுமக்கள் மத்தியில் போலீசாருக்கு மதிப்பில்லை, போலீசாருக்கு மக்கள் மத்தியில் நல்ல பெயர் இல்லை என ஜனாதிபதி அனுரகுமார சுட்டிக்காட்டியிருக்கிறார். நேற்று திங்கட்கிழமை யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இந்த விடயம் குறித்து பேசியிருக்கிறார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், போலீசாருக்கு மக்கள் மத்தியில் நல்ல பெயர் இல்லை, இதை அவர்கள் உணர்ந்து கொண்டு மக்களின் நம்பிக்கையை வெல்ல வேண்டும். இதற்காக போலீசார் மக்களுக்கு சிறந்த சேவையாற்ற வேண்டும். அவ்வாறு அவர்கள் சேவையாற்றினால் மக்கள் மத்தியில் போலீசாருக்கு மதிப்பு கூடும் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்ற செய்தி. அதேபோல ஜனாதிபதி அனுர இன்றைக்கு முல்லைத்தீவுக்கு விஜயம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று முல்லைத்தீவுக்கு விஜயம் செய்யவிருக்கிறார். ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருட காலம் பூர்த்தியாவதை முன்னிட்டு மேற்கொள்ளப்படும் செயற்திட்டங்களின் ஒரு அங்கமாக குறித்த விஜயம் இடம்பெறவுள்ளது என்ற செய்தி. செம்மணி புதைகுழி போல நாட்டில் மீண்டும் மனித புதைகுழி ஏற்படக்கூடாது. செம்மணி மனித புதைகுழி போல இந்த நாட்டில் மீண்டும் ஒரு மனித புதைகுழி ஏற்படக்கூடாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். அவர் மேலும் தொடர்ந்து தெரிவிக்கையில், நேற்று திங்கட்கிழமை யாழ் மாவட்ட செயலகத்தில் குடியரவு குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் அங்குரார்ப்பண நிகழ்விலேயே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். தொடர்ந்து தெரிவிக்கையில், இனவாதம் வடக்கிலும் இருக்கிறது, தெற்கிலும் இருக்கிறது. வடக்கில் இனவாதம் மக்களுக்கானது அல்ல, அது அரசியல்வாதிகளுக்கானது. அதேபோல தெற்கில் உள்ள இனவாதம் மக்களுக்கானது அல்ல, அதுவும் அரசியல்வாதிகளுக்கானது. இந்த நாட்டில் இனியொரு முறை இனவாதம் தலை தூக்க இடமளிக்கப் போவதில்லை. சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லீம்கள் என பிரிந்து நின்ற அனைவரையும் சந்தேக கொண் கண் கொண்டு பார்த்தவர்கள் அனைவரும் கடந்து நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலின் போது இல்லாமல் அளிக்கப்பட்டிருக்கிறார்கள். எமது நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற அடிப்படையிலிருந்து வர வேண்டியிருக்கிறது. தமிழர், சிங்களவர், முஸ்லிம்கள் என்ற பிரிவினையை கைவிட்டு எதிர்காலத்தில் சந்ததிக்காய் எமது நாட்டை அனைவரும் ஒன்றிணைந்து கட்டியெழுப்புவோம் என்று ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், அரச உத்தியோகத்தர்களின் கையொப்பத்துக்கு சக்தி உண்டு, அதை துஷ்பிரயோகம் செய்யாதீர்கள் ஜனாதிபதி. அரசாங்க உத்தியோகத்தர்கள் மக்களின் வரிப்பணத்தில் சம்பளம் பெறுபவர்கள், எனவே அவர்கள் மக்களுக்கான சேவையை சிறப்பாக வழங்க வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், செம்மணி புதைகுழியிலிருந்து ஒன்பது எண்பு தொகுதிகள் நேற்றும் அடையாளம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. அதேபோல பலரது கவனத்தையும் ஈர்த்த கல்வெட்டு பதிவு என்று அந்த கல்வெட்டு தொடர்பான புகைப்படம் ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான நேற்று திங்கட்கிழமை யாழில் குடிவரவு குடியகல்வு பிராந்திய திணைக்களம் திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது திரை நீக்கம் செய்யப்பட்ட கல்வெட்டானது பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. குறித்த கல்வெட்டில் தமிழுக்கு முதன்மை அளித்தும் பொதுமக்களது நிதியை பயன்படுத்தி நிர்மாணிக்கப்பட்டது என்ற வாசகம் பொறிக்கப்பட்டமை மற்றும் ஜனாதிபதியின் பெயர் குறிப்பிடப்படாமை போன்ற போன்றன பல்வேறு தரப்பினராலும் வரவேற்பினை பெற்றிருக்கிறது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் ஜனாதிபதி அனுரவால் கடவுச்சீட்டு அலுவலகம் யாழில் திறந்து வைப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. அதேபோல வெளிநாட்டு ஆசை காட்டி பத்து லட்சம் ரூபாய் நிதி மோசடி யாழில் மீண்டும் அரங்கேறிய சம்பவம் என்று ஏலவே பார்த்த செய்தி ஒன்றும், மயிலிட்டி மீன்பிடி துறைமுக அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைத்தார் அனுர என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், அரசியல் கைதிகளை விடுதலை செய்யக்கோரி கனடாவில் விடுதலை நீர் சேகரிப்பு. இலங்கை சிறைகளில் வாழும் தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யக்கோரி கனடா தமிழின அழிப்பு நினைவு வளாகத்தில் விடுதலை நீர் சேகரிப்பு நிகழ்வு உணர்வுபூர்வமாக தொடங்கி வைக்கப்பட்டது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி.
குற்றம் நடந்த அதே நேரத்தில் துபாய் சென்றாரா இசாரா என்ற கேள்வியோடு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் தேசிய உதைபந்தாட்ட போட்டியில் வடமாகாண அணிக்கு வெண்கலம், ஜிம்பாப்வேக்கு எதிரான ஒருநாள் தொடரை முழுமையாக கைப்பற்றியது இலங்கை அணி என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவை விளையாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தமிழ் தூது தனிநாயகம் அடிகளாரின் நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு தினம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க தெல்லிப்பளை ஸ்ரீ துர்காதேவி ஆலய வருடாந்த மகோத்சவத்தின் திருமஞ்ச திருவிழா கடந்த சனிக்கிழமை பக்திபூர்வமாக இடம்பெற்றது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. கோப்பாய் சாகவச்சேரி பிரதேச செயலாளர்கள் கடமைகளை பொறுப்பேற்பு என்ற நியமனம் தொடர்பான புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. மரக்கறிகளின் விலையில் வீழ்ச்சி, பொருளாதார நிலையங்களில் மரக்கறிகளின் விலைகள் வேகமாக வீழ்ச்சியடைந்து வருவதாக விவசாயிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பயங்கரவாத தடை சட்டம் ரத்தானால் ஆபத்து, சிரேஷ்ட சட்டத்தரணி எச்சரிக்கை. பயங்கரவாத தடை சட்டம் ரத்து செய்யப்பட்டால் அந்த சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்றவாளிகள் விடுவிக்கப்படும் அபாயம் உள்ளது என சிரேஷ்ட சட்டத்தரணி பிரதிமா மகாநாமகேவா தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும். வெளிநாட்டு செய்திகளுக்குள் ஆப்கானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், எண்ணூறு பேர் உயிரிழப்பு, சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் காயம் என்ற செய்தியும், ஏழு வருடங்களின் பின்னர் மோடி சீனா விஜயம் என்ற செய்தியும், சட்ஜிபிடி பேச்சை கேட்டு தாயை கொன்றுவிட்டு உயிர் மாய்த்த நபர் அமெரிக்காவில் அதிர்ச்சி சம்பவம் என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் வீதியை புனரமைத்து தாருங்கள், வெட்டுக்காடு கிராம மக்கள் போராட்டம். கிளிநொச்சி வெட்டுக்காடு பிரதா பிரதான வீதியினை புனரமைத்து தருமாறு கோரி பிரதேச மக்கள் நேற்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. வலம்புரியுடைய ஆசிரியர் தலையங்கமாக யாழ்ப்பாணத்தில் அமைந்த கடவுச்சீட்டு அலுவலகம் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம், மண்டைதீவில் சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டு மைதானம், யாழ்ப்பாணத்தில் பிராந்திய கடவுச்சீட்டு அலுவலகம், மயிலிட்டியில் துறைமுகம், புதுக்குடியிருப்பில் தென்னை முக்கோண வலய செயற்திட்டம், வட்டுவாகலில் தாம்போதி என எங்கும் நல்ல செயல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அதிலும் மண்டைதீவில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமையப்பெறுவது என்பது மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஆம், எங்கள் யாழ்ப்பாண மண்ணில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைவதன் மூலம் எங்கள் இளைஞர்கள், மாணவர்கள் விளையாட்டுத்துறையில் ஈடுபடுவதற்கும் அதில் தங்களின் சாதனைகளை நிரூபிப்பதற்குமான சந்தர்ப்பம் கிடைக்கப்பெறும். ஆகையால் இது ஒரு பெரும் வரப்பிரசாதம் என கூறுவது ஏற்புடையது. இதேபோன்று ஏனைய செயற்திட்டங்களும் பெறுமதியானது. அதில் குறிப்பாக குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகம் யாழ்ப்பாணத்தில் அமையப்பெறுவது உண்மையில் பெருங்கொடை எனலாம். ஆம், பொதுவில் கடவுச்சீட்டை பெறுவதற்காக ஒரு காலத்தில் கொழும்புக்கு சென்று வந்த நம் மக்கள் பின்னர் வவுனியா பிராந்திய அலுவலகத்தில் நமது கடவுச்சீட்டு தொடர்பான விவகாரங்களை கையாளக்கூடியதாக இருந்தது. இப்போதும் பிராந்திய அலுவலகம் யாழ்ப்பாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதன் மூலம் நேர விஜயம், பண பணவிரயம் என்பவற்றை மீதப்படுத்தி கடவுச்சீட்டு தொடர்பான விவகாரங்களை கையாளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கப்பட்டிருக்கு. எனினும் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்தில் தமிழ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடும் போதும் அவர்கள் மூலம் எதனையும் நிறைவேற்ற முடியாது. அவர்கள் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய மாட்டார்கள். மக்களை அலைக்கழிப்பார்கள், விடயங்களை தெளிவாக கூற மாட்டார்கள், விவரங்களை கேட்க மாட்டார்கள். ஆகையால் மீண்டும் கொழும்புக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் தான் ஏற்படும். அதிலும் யாழ்ப்பாணத்தில் பிராந்திய அலுவலகத்தை திறந்ததன் காரணமாக வவுனியாவில் நிறைவேற்றக்கூடிய சந்தர்ப்பத்தையும் நாம் இழந்ததுதான் மிச்சம் என ஒரு பொது இடத்தில் ஒரு பொதுமகன் கூறியதை கேட்டபோது அதிர்ந்து போனோம். ஆம், அந்த அளவுக்கு எங்கள் தமிழ் அரச உத்தியோகத்தர்கள் குறித்து பொதுமக்களின் மதிப்பீடு இருக்கிறது. எனவே யாழ்ப்பாணத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகம் பொதுமக்களுக்கு தனது உச்சமான சேவையை வழங்க வேண்டும். சிறந்த அணுகுமுறைகள் இருக்க வேண்டும். முதலில் அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், சிற்றூழியர்கள் பொதுமக்களுடன் பண்பாக பழகுபவர்களாக இருக்க வேண்டியது அவசியம். இதற்கு மேலதிகமாக சேவையை பெறுவதற்காக வருகின்றவர்களை மரியாதையாக நடாத்துகின்ற அலுவலர்களை நியமித்து உரிய விளக்கங்களை பொறுமையோடு வழங்கி மிகச்சிறந்த சேவையை குறித்த கடவுச்சீட்டு அலுவலகம் ஆற்ற வேண்டும். இதுவே அனைவரதும் வேணவா என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. இவைதான் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக இலங்கை வரலாற்றில் முதல் ஜனாதிபதியாக கச்சதீவிற்கு நேற்று கால் வைத்தார் அனுர, இந்தியாவிற்கான மறைமுக எச்சரிக்கையா என்றவாறு இந்த பிரதான செய்தி காணப்படுகிறது. கச்சதீவு தொடர்பில் தமிழகத்தில் அண்மை காலமாக பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று மாலை கச்சதீவிற்கு பயணம் மேற்கொண்டார். நிகழ்ச்சி நிரல் இல்லாத திடீர் பயணமாக இது அமைந்தது என்று தொடர்பான புகைப்படம் ஒன்று இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய செய்திகளுக்குள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் நேற்று யாழ் பொது நூலகத்தின் இணையதளம் ஆரம்பம் என்ற செய்தியும், மண்டைதீவில் நேற்று சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அடிக்கல் நாட்டினார் ஜனாதிபதி என்றொரு செய்தி, மண்டைதீவு மைதானத்தில் மூன்று வருடங்களில் சர்வதேச போட்டி என்றொரு செய்தியும், தமிழ் மொழிக்கு முன்னுரிமை, ஜனாதிபதியின் பெயர் இல்லை, அபிவிருத்தி திட்டங்களில் கவனம் ஈர்த்த பெயர் பலகைகள் என்ற செய்தியும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அனுரவின் நிகழ்வில் ஓரங்கட்டப்பட்டனர் ஊடகவியலாளர்கள் என்றொரு தலைப்பில் ஒரு செய்தி, கடவுச்சீட்டு அலுவலகம் யாழில் திறப்பு, அனுரவின் நிகழ்வில் ஆக்கிரமிப்பு பிக்கு என்றொரு செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. புலனாய்வு அதிகாரிகளுக்கு தண்ணி காட்டிய ஜனாதிபதி என்ற செய்தி, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு நேற்று வந்திருந்த நிலையில் அவர் எப்போது யாழ்ப்பாணம் வருகிறார், யாழ்ப்பாணத்தில் எங்கு தங்கியிருக்கிறார் என்ற விடயம் புலனாய்வு அதிகாரிகளுக்கு தண்ணி காட்டிய ஜனாதிபதி என்ற தலைப்பில் இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து விசேட அதிரடிப்படையினர் துப்பாக்கிச் சூட்டில் குடும்பஸ்தர் பலி என்ற செய்திகளும் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. இதில் முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்தாக, அப்ப இனி பக்கத்து நாட்டுக்காரர் கச்சையை கட்டி கொண்டு கம்பு சுத்த போகினம் கண்டியலோ என்ற மாதிரி அவருடைய கருத்து இருக்கிறது. இவை உதயன் பத்திரிகையின் முற்பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டிருப்பவை. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் மாகாண தேர்தலை நடாத்த பின்னடிக்கிறது அரசாங்கம், ஹர்ஷன ராஜகருண குற்றச்சாட்டு என்ற செய்தியும், கோப்பாய் மற்றும் சாவகச்சேரிக்கு புதிய செயலாளர்களுக்கு நியமன கடிதம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் நீல நிற பஸ்ஸை வைத்து ஆட்சி நடத்துகிறது அனுர, சந்திம வீரக்கொடி தெரிவிப்பு என்ற செய்தியும், போதைப் பொருட்களுடன் இருவர் கைது, துபாய்க்கு தப்பிய இஷாரா செவ்வந்தி, பத்மே பகீர் தகவல் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அரசியல் தலையீடு இன்றி சட்டம் நிலைநாட்டப்படும், பொலிஸ்மா அதிபர் தெரிவிப்பு என்ற செய்திகள் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது.
காத்திரமான சட்டத்தை உருவாக்கி பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குங்கள் சட்டத்தரணி பிரதீபா மகாநாம தெரிவிப்பு என்ற செய்தியும், ஆசனப்பட்டி கட்டாயம், அதிவேக நெடுஞ்சாலையில் பயணிக்கும் அனைத்து வாகனங்களின் பயணிகளுக்கும் ஆசனப்பட்டி அணிவது நேற்று முதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தனிநாயகம் அடிகளாரின் நினைவு தினம் அனுஷ்டிப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், பஸ் கட்டணத்தில் எதுவித மாற்றமும் இல்லை என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் நாங்கள் இயலவே விரிவாக பார்த்த செய்தி. கொழும்பு தேசிய மருத்துவமனையில் காலாவதி ரசாயன பொருட்கள் உள்ளக விசாரணை ஆரம்பம் என்ற ஒரு செய்தி. கொழும்பு தேசிய மருத்துவமனையில் கடந்த காலங்களில் காலாவதியான ரசாயனங்கள் பயன்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் சுகாதார அமைச்சின் மட்டத்தில் உள்ளக விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அதன் சிரேஷ்ட பேச்சாளர் தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. சந்நிதியான் ஆசிரம விசேட நிகழ்வுகள் என்ற தலைப்பில் ஒரு செய்தியும், ஐரோப்பிய நாடுகளில் தலைமறைவாகியுள்ள பாதாள குழுக்களுக்கு செக் என்ற ஒரு செய்தி இங்கு காணப்படுகிறது. துபாய் ஐரோப்பிய நாடுகளில் தலைமறைவாகி இலங்கையில் பல்வேறு குற்றங்களை மேற்கொண்டு வரும் பதினெட்டு பாதாள உலக குழு நபர்களை அந்த நாடுகளில் கைது செய்து மீண்டும் நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த பதினெட்டு நபர்கள் மற்றும் பதினெட்டு நபர்கள் மற்றும் அவர்கள் இருக்கும் இடங்கள் குறித்த தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் அவர்கள் தற்போது கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர் என்றும் குற்றப்புலனாய்வு திணைக்கள வட்டாரங்கள் தெரிவித்து வருகின்றன. இதன்படி வெளிநாடுகளில் பதுங்கியிருக்கும் எழுபத்தைந்து இலங்கையர்களுக்கு சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. ரயில் மற்றும் வாகன விபத்து, மூவருக்கு படுகாயம், வவுனியாவில் நேற்று கோர விபத்து என்று அதற்கான புகைப்படம் ஒன்று இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகளுக்குள் கிணற்றில் வீழ்ந்த சிறுவன் உயிரிழப்பு என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், ஆட்டோ விபத்தில் ஒருவர் உயிரிழப்பு என்றவாறு கட்டமிடப்பட்ட செய்திகளாக இது காணப்படுகிறது. செம்மணி புதைகுழிக்கு செல்லவில்லை ஜனாதிபதி. யாழ்ப்பாணத்தில் நேற்று பயணம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செம்மணி புதைகுழிகளுக்கு செல்ல செல்வதை தவிர்த்துள்ளார். ஜனாதிபதி செம்மணி புதைகுழியையும் பார்வையிட்டுள்ளார் என்ற தகவல்கள் வெளியாகி இருந்தன. இதனால் ஜனாதிபதி செம்மணிக்கு செல்வாரா என்பது தொடர்பில் பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருந்தது. எனினும் செம்மணிக்கு செல்வதை அனுர தவிர்த்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக செம்மணி தொடர்பான செய்திகளாக செம்மணி புதைகுழியில் ஒன்பது எண்பு தொகுதிகள் நேற்று அடையாளம் என்ற செய்தியும், செம்மணி புதைகுழிக்கு நீதி வழங்குவதில் உறுதி ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு என்ற செய்திகளும் இங்கு காணப்படுகிறது. இவைதான் இன்று புலந்திருக்கக்கூடிய உதயன் பத்திரிகையின் செய்தியாகவும் ஏனைய பத்திரிகைகளின் செய்தியாகவும் இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.